வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திமுக அரசாங்கம் அவங்களுடைய பட்ஜெட்டை இன்னைக்கு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அவருடைய பட்ஜெட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. 4வது வருடமும் ஏமாற்றமான பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் இந்த பட்ஜெட்டுக்கு ரியாக்ஷன் வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்பாக இந்த பட்ஜெட்டை நேரலையில் வந்து ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் முடிவெடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்க்ரீன்லாம் போட்டு பல்வேறு சேர்ஸ் போட்டு பொதுமக்கள் வந்து பார்ப்பாங்க, ஆர்வத்துடன் பட்ஜெட்டு நேரலையை வந்து கண்டுகளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எந்த மாவட்டத்திலையும் எந்த இடத்துலையும் ஒரு கூட்டம் கூட இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையும் சேர்ஸ் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருந்திருக்கு. ரொம்ப ஆர்வத்தோட வந்து தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. இதை எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. இதுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணீங்களோ, அதில் எவ்வளவு ஸ்கேம் வந்து நடந்துச்சோ, இதெல்லாம் தேவையா? எல்லா வீட்லையும் டிவி இருக்கு, எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கு, அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரில் வரும். அதை விட்டுட்டு பல்வேறு கோடி ரூபாய் கிட்ட வந்து செலவு பண்ணி இது மாதிரி எல்இடி ஸ்க்ரீன்லாம் போட்டு இதெல்லாம் அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் முக்கியமாக என்ன அறிவிப்பு தெரியுமா வெளியிட்டிருக்காரு? சென்னையில் பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாயிருச்சா, அதனால சென்னைக்கு அருகில் 2000 ஏக்கர் பரப்பளவில் ஒரு புது நகரம் உருவாக்கப்படும், ஒரு புது சிட்டியை வந்து உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிச்சிருக்காரு. எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்கன்னா, சரி சிட்டின்னு சொல்றீங்களே, எப்போ ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எப்போ வந்து முடிக்க போறீங்க, எவ்வளவு கோடி ரூபாய் இதுக்கு வந்து பிளான் வச்சிருக்கீங்க, எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டேட்டாவும் இல்லை, வெற்று அறிவிப்பு. இதை தான் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, வெறும் வெற்று அறிவிப்பாகவே இருந்திருக்கு பட்ஜெட்டு, எந்த ஒரு ஒதுக்கீடும் இல்லை. இப்போ ஒரு புது நகரம் உருவாக்க போகிறோம், அதுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கீடு செய்கிறோம் அப்படின்லாம் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாம ஜஸ்ட் அறிவிப்பு மாதிரியே கடந்து போயிருக்கு இந்த முழு பட்ஜெட்டும் அப்படின்னு தமிழக பாஜக விமர்சனம் பண்றாங்க. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, என்ன தெரியுமா? சமீபத்தில் போன வருஷமோ இல்லை அதுக்கு போன வருஷமோ இந்த பட்ஜெட்ல என்ன தெரியுமா அறிவிச்சிங்க? ஓசூர்ல விமான நிலையம் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிங்க. அதற்கான வேலைகள் ஏதாவது நடந்துச்சா? ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா? மத்திய அரசாங்கம் மதுரையில தோப்பூர் பக்கத்துல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டலை கட்டலை ஒரு செங்கல் கூட நடலை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே, ஓசூர் விமான நிலையத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அறிவிச்சிருக்கீங்களா பட்ஜெட்ல? என்ன நடவடிக்கை இப்போ வரைக்கும் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, கடன். தமிழகத்துடைய கடன் சுமை இருக்கு பார்த்தீங்களா, கடன் அது 2026 மார்ச் 31ஆம் தேதி அப்ப 9,29,000 கோடியா இருக்கும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. 9,29,000 கோடியா இருக்குமா தமிழ்நாட்டுடைய கடன் சுமை அறிவிச்சிருக்காங்க. என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, மாநில ஜிடிபி இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டேட் ஜிடிபி இருக்குல்ல, அதுல 28% அளவுக்கு கடன் வந்து இருக்கலாம். ஆனா நமக்கு 26% தான் இருக்கு, அதனால யாரும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடனெல்லாம் அடைக்க முடியாது, அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம்லாம் இந்த நம்பர்ஸ் எல்லாம் எங்கேயோ வந்து போயிடும்.
ஒரு கடன் வாங்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னா அதில் 90 விழுக்காடு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு பயன்படுத்துகிறாங்க. மூலதன செலவு, நாட்டுடைய உட்கட்டமைப்பை உயர்த்துவதற்காக அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. 10 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னா அதில் 9 லட்சம் கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுடைய உட்கட்டமைப்பை உயர்த்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு பயன்படுத்துறாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் அப்படி கிடையாது. தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா 30 விழுக்காடு மட்டும்தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மீதி 70 விழுக்காடு சம்பளம் போடுறது, அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறது, ஆல்ரெடி வாங்கின கடனை வந்து கட்டுறது, இதுக்கு தான் கடன் வந்து பயன்படுத்தப்படுது. ஒரு ஆக்கப்பூர்வமாக கடனை வந்து பயன்படுத்துறது கிடையாது அப்படின்னு பாஜக இதுல எல்லாம் செக்க வைக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஓகே, இது வந்து முதல் டாபிக். தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்டு படுதோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. திமுக நல்ல பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு. என்ன பிரேக்கிங் நியூஸ் தெரியுமா? இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அதிமுகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. சமீப காலமாக இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் பனிப்போர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள்லாம் வெளியிடுறாங்க, செய்திகள் வெளியிடுறாங்க. இந்த சூழல்ல எம்எல்ஏ கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்துக்கல அப்படிங்கிறது பிரேக்கிங் நியூஸா பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமலாக்கத்துறை நேற்று என்ன சொன்னாங்க? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை நாங்கள் வந்து 3 நாள் ரைடு வந்து பண்ணோம், மதுபான ஊழல் வந்து நடந்திருக்கு, 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஸ்கேம் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இடி வந்து அறிக்கை வெளியிட்டாங்க. இது குறித்து அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? ஆதாரமற்ற தகவல், ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, எந்த எவிடன்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இடி 1000 கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு முன்பாகவே அண்ணாமலை வந்து சொல்றாரு 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம் தான் இடி அதை பார்த்து சொல்றாங்க, இதன் பின்னணியில 1000 கணக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜகவினர் கூடிய விரைவாக செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த லிக்கர் ஸ்கேம் கேஸில் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.